ஆஸ்கர் இஸ் ஆல்வேஸ் ஆன் ரைட் ட்ராக் தட் இஸ் வை ஃபாஸ்ட் ட்ராக் டேக்ஸி அப்போ உடனே டவுன்லோட் பண்ணுங்க. தொடர்ந்து தமிழ்நாடு நலனை புரக்கணித்து வருகிறார்கள் ஒன்றிய அரசு அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கொடுக்க மறுக்கிறார்கள் வக்வாரியே திருத்த சட்டத்தை கடுமையாக எதிர்க்கிறோம் அதை அவர்கள் ஆதரிக்கிறார்கள் அதே போன்று தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி தொகை தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பேரிடர் நிலுவைத் தொகை கண்டித்து இந்த கருப்பு கொடி கண்டன ஆர்ப்பாட்டம் மாதவ பெருமாள் கோவிலை தரிசிப்பதற்காக செல்லுகிறார் தமிழ்நாட்டில் உள்ள மாதவ பெருமாள் கோவில் மயிலாப்பூரில் இருக்கின்ற மாதவ பெருமாள் அமித்ஷா அறிவுரை வழங்க இருக்கிறார் மோடியிடம் சொல்லுங்கள் தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்யாதீர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு வஞ்சகம் செய்யாதீர்கள் என்று பெருமாள் இப்பொழுது அறிவுரை செய்ய போகிறார் மாதவ பெருமாள் இந்த மாதவ பெருமாள் சொல்லுகின்ற உபதேசத்தை ஏற்று அமித்ஷா அவர்கள் மோடியிடம் சென்று மாணவ பெருமாள் சொல்லி இருக்கிறார் தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது தமிழ்நாட்டில் படிக்கின்ற பள்ளி கல்வியில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு துரோகம் செய்யக்கூடாது தமிழ்நாட்டு மக்களுக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகையை விடுவிக்க வேண்டும் வப்பு வாரிய சட்ட திருத்தம் தவறு என்று பெருமாள் சொல்லியிருக்கிறார் ஏனென்றால் ஸ்ரீரங்க

அவர்களை இயக்கும் சக்தி மாதவ பெருமாளா குருமூர்த்தியா என்பதை அவர் முடிவு செய்யணும் மாதவ பெருமாள் உண்மையிலேயே சக்தி வாய்ந்தவர் என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம் மாதவ பெருமாள் என்ன சொல்லுவார் புழுக்கனாட்சியாருடைய மக்களை வஞ்சிக்கலாமா துருக்கனாட்சியார் மக்களை வஞ்சித்து விட்டு என்னிடம் வணங்க வரலாமா என்ற கேள்வியை அவர் உண்மையிலேயே கேட்பார் இதற்கு அமித்ஷா பதில் சொல்ல வேண்டும்